Tamilnadu 360 news.
எடப்பாடி அனுமன் ஜெயந்தி விழா ஆஞ்சநேயர் தங்க கவசத்தில் ஜொலித்தார்.
சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு மூக்கரை நரசிம்ம பெருமாள் கோவிலில் ஆஞ்சநேயருக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு சிறப்பு வழிபாடு வெகு விமரிசையாக நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் இன்று அனுமன் ஜெயந்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற மூக்கரை நரசிம்ம பெருமாள் கோவிலில் உள்ள 11 அடி உயரம் கொண்ட ஆஞ்சநேயர் சுவாமிக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட 13 வகையான திரவியங்களால் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டன. இதனைத் தொடர்ந்து ஆஞ்சநேயர் சுவாமிக்கு தங்க கவசம் சாத்தப்பட்டு சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றன. தங்க கவச அலங்காரத்தில் ஜொலித்த ஆஞ்சநேயரை பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவை முன்னிட்டு கோவில் நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
மிகவும் பழமையான சுயம்பு மூர்த்தியாக ஆஞ்சநேயர் நரசிம்ம பெருமானுடைய ஆலயத்திலே மூல நட்சத்திரத்தை முன்னிட்டு ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேகங்களும் சந்தன காப்புகளும் அதற்கடுத்தபடியாக தங்க கவசம் சாத்துப்படியானது நடைபெற்றது. நாளைக்கு மார்கழி மாதம் முதல் சனிக்கிழமை அன்று 5008 வடமாலை சாத்துப்படியானது நடைபெறுவது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு திருக்கோடி என்னும் தீபம் ஏற்றப்பட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபட்டனர். இந்த ஆலயத்திலே பழமையான கோவிலாகும். இந்த ஆலயத்திலே வணங்கி வரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் பலவிதமான நன்மைகள் நடைபெற்று வருகிறது.
ராமநாமமே மூச்சாகக் கொண்டவன் இன்று தங்க கவசத்தில் எடப்பாடியில் நின்றவன். அச்சம் தவிர், அனுமனை நினை, வெற்றி நிச்சயம், இது சத்தியம். உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் TN 360 செய்திக்காக எடப்பாடியிலிருந்து செய்தியாளர் லிங்கேஷ்.